இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு புதுடெல்லியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வர இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி தொடர்ச்சியாக மத்திய அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எங்களால இதை செய்ய முடியல, ஏன்னா எல்ஜி விடல, எங்களால செய்ய முடியல, மத்திய அரசு விடல. இன்னைக்கு மக்களும் வெறுத்து போயிட்டாங்க. ஆனால் டெல்லியில இந்த முறை மாற்றம் என்பது நிச்சயமாக களத்துல தெரிகிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி வேண்டும், தங்கு தடை இல்லாம வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால்தான் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு, இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும் என்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால மக்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சொன்னதை செய்யத்தான் போறாங்க. இந்த முறை டெல்லியினுடைய கதாநாயகனாக இருக்கிறது. அதனால் வெற்றி உறுதி. இன்னைக்கு நாம் மிக மிக நம்பிக்கையோடு இருக்கின்றோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு புதுடெல்லியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வர இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகள் காங்கிரஸ், பத்து ஆண்டுகள் ஆம் ஆத்மி இங்கே ஆட்சியில் இருந்திருக்கின்றார்கள். இந்த முறை டெல்லி முழுவதுமே மிகச் சிறப்பான ஒரு சூழ்நிலை. மக்கள் எல்லோரும் முடிவு செய்து விட்டார்கள். எப்படி லோக்சபாவில தொடர்ந்து மூன்று முறை டெல்லியில ஏழுக்கு ஏழு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தாங்களோ, இந்த முறை நரேந்திர மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்த டெல்லியிலே ஆம் ஆத்மி கட்சி இங்கே வேண்டாம், நமக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும்பொழுது மட்டும்தான் டெல்லியில முழுமையாக மத்திய அரசினுடைய திட்டங்கள் தங்கு தடையின்றி வரும்.
பிஜேபி Annamalai
அதே நேரத்துல ஒரு புதிய டெல்லியை உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய விகாஸ் பத்ரா, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லோரும் பார்த்திருக்கின்றார்.
சார், நிறை
கடந்த சில தேர்தலாக கடந்த சில தேர்தலாக மக்களவைத் தேர்தலிலும் பாஜகவுக்கும் தில்லி தேர்தலை பொறுத்தவரை ஆம் ஆத்மி கட்சிக்கு தொடர்ந்து மக்கள் வாக்களித்து வருகிறார்கள்.
ரொம்ப பண்ண இதாகுது.
இந்த ஒரு சூழலில் இந்த தேர்தலில் எப்படி மாற்றம் வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
ஆனா ஒன்று, ஆம் ஆத்மி கட்சியின் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்புங்க. பத்தாண்டு காலம் பார்த்திருக்கின்றார்கள். ஏன்னா எப்பவுமே இரண்டாயிரத்தி பதினான்குல ஆம் ஆத்மி கட்சி வந்த பொழுது கொஞ்சம் புதுசா தெரிஞ்சாங்க. நாங்க மாற்றத்தை கொடுக்கிறோம், டெல்லி எப்படி சுத்தப்படுத்துறோம். எனக்கு டெல்லியினுடைய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், அன்பு சகோதரர் நீங்க இருக்கிறீங்க, ஆயிரத்தி இருநூறு தாண்டி இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, உலகத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கேபிட்டல் சிட்டில சுவாசிக்கக்கூடிய காத்தினுடைய பார்ட்டிகுலேட் மேட்டர் ஆயிரத்தி இருநூறு பாக்குறீங்களா? இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கு, முன்னூத்தி நாற்பத்தி மூணு இருக்கு. அதனால இது மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க, நமக்கு ஒரு புதுவிதமான ஒரு அரசியல் வேண்டும், இதை பாரதிய ஜனதா கட்சி செய்வாங்க. இரண்டாவது, ஆம் ஆத்மி கட்சி தொடர்ச்சியாக மத்திய அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எங்களால இதை செய்ய முடியல, ஏன்னா எல்ஜி விடல, எங்களால செய்ய முடியல, மத்திய அரசு விடல.
அதுதான்
இன்னைக்கு மக்களும் வெறுத்து போயிட்டாங்க. உனக்கு பத்தாண்டு காலம் கொடுத்தும் இன்னைக்கு எக்ஸ்கியூஸ் தான் நீங்க சொல்றீங்க, நீங்க உண்மையாலுமே எங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கலையே. மூன்றாவது, ஆம் ஆத்மி கட்சியின் மீது இருக்கக்கூடிய கரப்ஷன் அலிகேஷன், முதலமைச்சர்ல இருந்து இதற்கு முந்தைய முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர் இருந்து எல்லோருமே சிறைக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் டெல்லியில இந்த முறை மாற்றம் என்பது நிச்சயமாக களத்துல தெரிகிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி வேண்டும், தங்கு தடை இல்லாம வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால்தான் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு, இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும் என்கிற நம்பிக்கை இருக்கு.
ஆனால் பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் முதல்வர் வேட்பாளர் முகம் இல்லை என்று அரவிந்த் தொடர்ந்து கூறி வருகிறார்கள்.
அவர் கரெக்டாக இருக்கிறார், அண்ணாமலை கரெக்டாக இருக்கிறாரு. நீ
ஆனா இன்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆஹ் உதாரணத்துக்கு இது பாருங்க, எந்த அளவுக்கு ஆச்சரியம்னா, இன்னைக்கு வந்து டெல்லியினுடைய முதலமைச்சராக ஒரு சகோதரி இருக்கிறாங்க, அதிஷி மலேனா அவங்க இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா போஸ்டர்ல பாத்தீங்கன்னா அதிஷி அவங்க புகைப்படம் எங்கேயுமே இருக்காது. டெல்லி முழுசும் நீங்க பாருங்க. இதுதான் அவர்கள் ஒரு ஒரு சகோதரி கொடுக்கக்கூடிய மரியாதை. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்துவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. தான் ஒருவர் மட்டும்தான்ங்கிறாரு, தவறு கிடையாது. ஆம் ஆத்மி கட்சியே தாங்கிறாரு. இந்த முறை புதுடெல்லி தொகுதிக்குள்ள யாரு போனாலும் கூட நமக்கு தெரியும், கடுமையான மும்முனை போட்டி. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முன்னாள் முதலமைச்சருடைய மகன் இருக்கிறாங்க, காங்கிரஸ்ல முன்னாள் முதலமைச்சருடைய மகன் நிற்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கிறாங்க புதுடெல்லி தொகுதியில. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே ஒரு கடுமையான போட்டியில வெற்றி வாய்ப்பு அவருக்கே பிரகாசமா இல்லை. அதனால் எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு மோடி அவர்கள் தான் பிரதானமா இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி மாநில தலைவரே தேர்தலில் நிக்கல. நான் கட்சியை ஜெயிக்க வைக்கிறதா என்னுடைய நோரம்னு வீரேந்திர சச்தேவா உட்பட எல்லோருமே இன்னைக்கு கடுமையா உழைக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் வேட்பாளர் இவர்கள் தான் என்று அடையாளப்படுத்துவது முக்கியம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை மொத்தமாக டெல்லியிலே நாங்கள் அடையாளப்படுத்தியிருக்கோம்.
நிறைய இலவச அறிவிப்புகள் கொடுக்கறாங்க. இலவசங்களை எதிர்த்த கட்சி டெல்லி மாநிலத்துல ஆட்சி பிடிக்கணுங்கிறதுக்காக இலவச அறிவிப்புகள் நிறைய கொடுக்கறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. மகாராஷ்டிரா தேர்தலில் கொடுத்த லக்கடி பெயின் மாதிரியான திட்டங்களை செயல்படுத்த முடியாத நிலையில இருக்கக்கூடிய சூழல்ல இந்த வாக்குறுதிகள் செல்லாது அப்படின்றதுதான் ஆம் ஆத்மி பெரும் குற்றச்சாட்டா உங்க முன்னாடி வைக்கிறாங்க.
ஆனா ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரைங்கன்னா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெண்களுக்கு மாதம் மாதம் நாம் கொடுக்கக்கூடிய ஊதியம், ஓய்வூதியம், ஆஹ் அவங்களுடைய அக்கௌண்ட் டிரான்ஸ்பருக்கு அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தான் நம்ம கொடுக்கக்கூடியது. எங்கேயுமே நம்ம இலவசம் சொல்லிங்கன்னா நீங்க மூன்றுமே ஓய் ஊதியமாக, ஓய்வூதியமாக அவர்களுக்கு அரசு தன்னுடைய கடமையாக செய்யக்கூடிய பாத்தீங்கன்னா அசாம்ல இருக்கு, மத்திய பிரதேசல இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு, ஹரியானா. பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல எல்லா மாநிலத்திலும் இருக்கு. முக்கியமா அந்த நான்கையும் அடையாளப்படுத்துறேன்னா ஒரு மாநிலத்துல முதல்ல ஆரம்பிச்சாங்க, மத்திய பிரதேசம் வந்து பெரிய அளவுல கொண்டு போனாங்க. மகாராஷ்டிரால இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் தேர்தல் முடிந்து எல்லா மாதமும் கொடுக்குறாங்க. இங்கேயும் யாரும் நிறுத்தி வைக்கலீங்கன்னா. அதனால மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சொன்னதை செய்யத்தான் போறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் நான் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி ஐநூறு. அது மக்கள் ஏன் நம்புறாங்கன்னா, வேறு மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம். ஏன்னா இன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஒரு மாணவனுக்கு, ஒரு சகோதரனுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம அம்பேத்கர் ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறோம். இதை எப்படி இலவசம் சொல்ல முடியுங்கன்னா, அம்பேத்கர் ஸ்காலர்ஷிப்பாக டெல்லியில மாதம் எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த ஒரு அன்பு சகோதர சகோதரிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். இலவசமா பாக்கலீங்கன்னா, அதே நேரத்துல கர்ப்பிணி பெண் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறோம் அப்படின்னா இதுவும் இலவசமாக நான் பார்க்கல. இதை எல்லாமே டெல்லியினுடைய வளர்ச்சிக்கு தான் பார்க்கிறோம். காரணம், டெல்லியில வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மனிதர்கள் இன்னும் அதிகமா தான் இருக்காங்க. பத்தாண்டு காலம் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியிலிருந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் இல்லாம செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த பேச்சே வராதீங்கன்னா. இன்னைக்கு எத்தனை ஜுகி ஜோபடி இருக்கு? நூத்தி நாற்பத்தி நான்கு ஜுகி ஜோபடி ஜே ஜே கிளஸ்டரை நாம சொல்ற வரைமுறைப்படுத்த போறோம். அதனால் என்னை பொறுத்தவரை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மக்களுக்கு இன்னைக்கு இன்றைக்கு இது தேவை இருக்கு. அது எஸ்சி சமுதாயத்திலிருந்து பெண் ஆட்டோ டிரைவர் எண்பது சதவீத மானியத்தோடு ஆயிரம் பிங்க் ஆட்டோ. முழுசா நம்முடைய தேர்தல் அறிக்கை என்பது இந்த முறை டெல்லியினுடைய கதாநாயகனாக இருக்கிறது. அதனால் வெற்றி உறுதி.